அ.இ.அ.தி.மு.க. அமைப்புச் செயலாளரும் கழகத்தின் மூத்த உறுப்பினருமான திருமதி ஈ.வெ.கி. சுலோச்சனா சம்பத்தின் மறைவுக்கு கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். தந்தை பெரியாரின் குடும்பத்தை சேர்ந்த திருமதி சுலோச்சனா சம்பத் கழக பணிகளில் மிகுந்த ஈடுபாடு கொண்டு பணியாற்றி வந்தார் என்றும் அவரது இழப்பு தமக்கும் அ.இ.அ.தி.மு.க.வுக்கும் பேரிழப்பாகும் என்று முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ ஜெயலலிதா இன்று வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், கழக அமைப்புச் செயலாளரும் கழகத்தின் மூத்த உறுப்பினருமான திருமதி ஈ.வெ.கி. சுலோச்சனா சம்பத் உடல்நலக் குறைவால் மரணமடைந்து விட்டார் என்ற செய்தி கேட்டு மிகுந்த வருத்தமுற்றதாக தெரிவித்துள்ளார். தந்தை பெரியாரின் குடும்பத்தை சேர்ந்த திருமதி சுலோச்சனா சம்பத் பொது வாழ்வில் பெண்கள் பங்கு பெறுவதற்கும் சமூகத்தில் பெண்கள் சம உரிமை பெற்றிடவும் உழைத்தவர் என்றும் தம்முடைய அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரியவராக என்றும் விளங்கிய இவர் தனது குடும்ப நலனை விட கழக நலனுக்கே தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டவர் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கழக பணிகளில் மிகுந்த ஈடுபாடு கொண்டு பணியாற்றி வந்த திருமதி சுலோச்சனா சம்பத் கழக ஆட்சி மன்ற குழு உறுப்பினர், கழக மகளிரணி செயலாளர் உள்ளிட்ட பொறுப்புகளில் சிறப்பாக பணியாற்றியதோடு சமூக நல வாரிய உறுப்பினர், தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரிய தலைவர், தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவன தலைவர் மற்றும் தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர் உள்ளிட்ட பல்வேறு அரசு பதவிகளிலும் திறம்பட பணியாற்றி அனைவரின் அன்பையும் பாராட்டையும் பெற்றவர் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். திருமதி சுலோச்சனா சம்பத்தின் இழப்பு தமக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பேரிழப்பாகும். கழகத்தின் மூத்த முன்னோடி திருமதி சுலோச்சனா சம்பத்தை இழந்து வாடும் அவரது குடும்பத்திற்கு தமது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதுடன் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் அமைதி பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்பதாகவும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார்.